மரியாதைக்குரிய இவ்விழாவினுடைய ஏற்பாட்டாளர் எங்களுடைய நண்பர் எஸ்ஆர்வி பள்ளியின் முதல்வர் துளசிதாசன் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற இளம் பெரியாராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற கரு பழனியப்பன் அவர்களே, தன் இளம் வயதிலிருந்தே பெரியாரை தூக்கி பிடிப்பது ஒன்றே தன் வாழ்நாளில் பெரும் பாக்கியமாக கருதி இந்த சமூகத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய எங்கள் பாசமிகு அண்ணன் கவிஞர் நந்தலாலா அவர்களே, பழகுவதற்கு இனிமே நேர்மையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பாஸ்கர் சக்தி அவர்களே, அண்ணன் பிஎஸ்என்எல் சேதுராமன் அவர்களே, மரியாதைக்குரிய பள்ளியினுடைய செயலாளர் அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களே, சகோதரி சுதா பன்னீர்செல்வம் அவர்களே, அண்ணன் அமர்நாத் அவர்களே, எதிரே கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த மாலை வணக்கம். யாருக்கு விழா எடுக்கிறோம் என்பதில் எவ்வளவு கவனமாக இருக்கின்றாரோ அதே போன்ற யாரை அழைக்க வேண்டும் என்பதிலும் மிகவும் கவனமாக இருக்கிறவர் மரியாதைக்குரிய முதல்வர் துளசிதாசன் அவர்கள். நான் கூட கேட்டேன், ஒரு ஐம்பது பத்திரிக்கை கொடுங்க சார்னு. இல்லைன்னு மறுத்துட்டார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விழாவிற்கு யார் யார் வர வேண்டும் என்பதை விழாவுக்கு விழாவுக்கு விழாவை யார் வைத்து எடுக்கிறோம் என்பதை காட்டிலும் பெருமைப்படுத்தக்கூடியவர். அதே போன்றுக்கு இந்த விழாவுக்கு யார் வர வேண்டும் என்றும் முழுமையாக தீர்மானிக்கின்றவர் அவர். அந்த வகையில்தான் ஏதோ பத்திரிகைகளை பார்த்துவிட்டு வருகின்றவர்களாக இல்லாமல் தமிழ் மீதும் தமிழ் சமூகத்தின் மீதும் ஓரிடத்தில் ஒரு துயரச் சம்பவம் வரும் பொழுது கண்ணீர் வடிக்கின்ற சக்திகளாக இருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகள் தான் எதிரே அமர்ந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் என்கிற பொழுது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. நாங்கள்லாம் ஒரு அரசியல் கட்சியில் இவ்வளோ பேரை ஒரு கூட்டம் கூட்டணும்னா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா நானும் செலவு பண்ணணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா போகும்போது நாங்கள் எதுவும் காசு கொடுக்கணும்னா அந்த காசை கடைசியில் தான் கொடுக்கணும். காசை முன்னாடி கொடுத்தா பாதி பேர் போயிடுவாங்க எந்திரிச்சு. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கு இந்த வேள்பாரி விழாவிற்கு இன்றைக்கு சினிமா துறையையும் மிஞ்சுகின்ற ஒரு சினிமா கூட இன்றைக்கு அது ஓடுகின்ற நாளை வைத்தும் வசூ வசூலிக்கின்ற பணத்தை வைத்தும் தான் அதன் வெற்றியை தீர்மானிக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ் நெஞ்சங்களில் ஊடுருவி பாய்ந்து இளைஞர்கள் முதல் மூதாட்டிகள் வரை, மருத்துவர் முதல் பொறியாளர் வரை, கடைநிலை ஊழியர் வரை, இன்னும் சொல்லப்போனால் இதயமே இல்லாத அரசியல்வாதிகள் கூட மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் வேள்பாரியை இரவு நேரங்களில் கூட தெரியாமல் படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார் என்றால் அவர்தான் இன்று உலக நாயகன், சூப்பர் ஸ்டார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு படம் ஓடிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா தோல்வினா பணம் வசூலாகலைன்னா தோல்வி ஆயிடும்.
நாள் ஓடலைன்னா தோல்வியாயிரும், அவங்க அத்தோட மூழ்கி போயிடுவாங்க. மரியாதைக்குரிய எங்கள் முதல்வர் அவர்கள் கூறினார்கள், காதல் புரிந்திருந்தால் மட்டும்தான் காதலை பற்றி எழுதியிருப்பார்கள் என்று. எனக்கு சற்று அதில் உடன்பாடு இல்லை. ஒரு கவிஞன் எழுத்தாளன் எல்லா நிலைகளிலும் அந்த நிலையை தன்னிலையாக ஆக்கிக் கொள்கிறான். அவர் காதல் புரிந்திருக்கிறார் என்பது முதல்வருக்கு தெரியும். ஆனால் போரே புரியாமல் இந்த வேள்பாரியில் போர் புரிந்திருக்கிறார், அறத்தை உண்டாக்கியிருக்கிறார். மிகப்பெரிய காதல் தாக்கத்தையும் அவர் உண்டாக்கிறார், மறுப்பதற்கில்லை. ஒரு பாரதியாய் நின்று பெண்களை தூக்கி பிடித்திருக்கிறார். ஒரு பெரியாரா நின்று சமூக கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஒரு கம்பனாய் நின்று காதல் ரசத்தை பிழிந்து கொடுத்திருக்கிறார். இப்படி எல்லா முனைகளிலும் வேள்பாரி என்ற ஒரே காரணத்தை ஒரு அந்த புத்தகத்தினுள் அடக்கியிருக்கிறார். ஒரு மாவீரன் அலெக்சாண்டராக இருந்து அதில் போரே புரிந்திருக்கிறார். ஒரு இடத்தில் சொல்லுகிறார், பெண்கள் ஒரு உணவை சமைக்கின்ற பொழுது ஆண்கள் அதை சுட்டு உண்கின்ற பழக்கத்தை பெற்றவர்கள். பெண்கள் காலப்போக்கில் அதில் நீரில் வேக வைத்து பெண் உணவு என்று தந்தார்கள். அந்த இடத்தில் கூறுகிறார், அதற்கு ஆண் உணவு என்று பெயர். ஆண்கள் அவசரமுடையவர்கள், பெண்கள் பக்குவப்பட்டவர்கள். எனவே அந்த வகையில் பெண்கள் பெண்மையை பல இடத்தில் வேள்பாரியில் தூக்கி பிடித்திருக்கிறார். எனவே அந்த வகையில் ஒவ்வொரு இடத்திலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அண்ணன் சூவி அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியதன் மூலமாக இன்றைக்கு அவர் மனைவிக்கு ஒரு ரெண்டு பங்களா இரநூறு ஏக்கர் இடம் வாங்கி வச்சிருந்தா ஒரு நல்ல கணவராக திகழ்வார். அவரது பிள்ளைக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியில் இடம் வாங்கி கொடுத்திருந்தால் அவர் ஒரு நல்ல தந்தையாக திகழ்வார். எங்களை போன்ற நண்பர்களை தனியாக கவனித்திருந்தால் எங்களுக்கு நல்ல நண்பராக திகழ்வார். பெற்றோர்களுக்கு வயதான காலத்தில் அவர்களை நன்றாக கவனித்திருந்தால் பெற்றோர்களுக்கு நல்ல மகனாக திகழ்வார். இதையெல்லாம் தயவு செய்து அவர் செய்தாரா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். செய்திருக்கிறாரா? செய்யவில்லை. ஆனால் ஒரே ஒரு புத்தகம் வேள்பாரி என்ற புத்தகத்தை எழுதியதற்கு பின்னால் எங்களுக்கெல்லாம் அவரை நண்பராக பெற்றதில் மிக்க மகிழ்ச்சி. அவர் தாய் தந்தைக்கு அவர்கள் பிள்ளையாக பெற்றதில் மகிழ்ச்சி. ரெண்டு பங்களா வேண்டாம், இரநூறு ஏக்கரா வேண்டாம், நான் இவரை கணவனாக பெற்றதை விட எனக்கு இந்த உலகத்தில் வேறு பெயர் இல்லை என்று என் சகோதரி மகிழ்ச்சியுற்றுக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு இவரை போல விட ஒரு நண்பர் தேவையில்லை என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அத்தனை உயர்ந்த பண்புகளையும் அத்தனை செல்வங்களையும் ஒரு புத்தகத்தின் மூலமாக இன்று பெற்று இன்று உலகத் தமிழர்களின் நெஞ்சில் ஒரு ஒப்பற்ற இடத்தில் அவர் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை இங்கே நான் மனதார பாராட்ட விரும்புகிறேன். போர் புரிந்து அவர் அலெக்சாண்டராக மாறவில்லை. காதல் புரிந்து தாஜ்மஹால் கட்டவில்லை. முல்லைக்கு தேர் தந்து அவர் பாரியாக வரவில்லை. இன்னல்களை அறிந்து அவர் புத்தனாகவில்லை.
அகிம்சையை அறிந்து அவர் காந்திய அண்ணலாயிருக்கிறார். ஆனால் அத்தனையும் ஒரே புத்தகத்தில் கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு எழுத்தாளனாக உருவெடுத்திருக்கிறார் என்பதை இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே போன்ற மரியாதைக்குரிய சத்தியமூர்த்தி அவர் சார் குறிப்பிட்டார்கள், கால்நடை ஒரு இனக்குழு ஒரு கால்நடைகளை அன்று மிகப்பெரிய செல்வமாக கருதி கால்நடைகளை திருடி கொண்டு சென்று விடுகிறார்கள். பறி கொடுத்தவர்கள் ஆயுதத்தை ஏந்தி கொண்டு மறுமுனையில் அதை மீட்டெடுக்கின்ற வேலையை செய்கிறார்கள். அப்பொழுது பறி கொடுத்தவர்களுக்கும் திருடி சென்றவர்களுக்கும் இடையில் நடக்கின்ற யுத்தத்தில் கால்நடைகளின் காலுக்கிடையில் கால்நடைகளின் எண்ணிக்கையை விட மாண்டு போன மனிதர்களின் உயிரினங்கள் அதிகம் என்பதை பதிவு செய்கிறார். ஒரு கவலையோடு பதிவு செய்திருக்கிறார். அதற்கு பிறகு படிப்படியாக சமூகம் வருகின்றது. நிலங்கள் மீது கண் வைக்கின்றது. வலிமை உடையவர்கள் வலிமையற்றவர்கள் நிலங்களை பறித்து வாழ்முனையில் பயிரிடுகிறார்கள் என்று தனது ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே போன்ற காதலின் வலிமையை சொல்லியிருக்கிறார், அழகை பற்றி சொல்லியிருக்கிறார், தந்திரத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். தந்திரத்தை பற்றி சொல்லும் பொழுது முருகன் வேட்டையாடி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அனைத்து அம்புகளும் தீர்ந்து விட்டன. அது மற்றொரு பதிவையும் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். வலிமையற்ற பறவை இனங்கள் பகலில் உணவு தேடி செல்கின்றன. வலிமையான யானை, காட்டுப்பன்றி போன்ற மிருகங்கள் இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் பயணம் செய்து பயிர்களை அழித்து தன் உடலை வளர்த்துக் கொள்கின்றன. இதை எழுத்தாக மட்டும் சொல்லவில்லை, மனிதர்களை பார்த்து மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேசன் சொல்லியிருக்கிறார். பறவை இனங்களும் பலவீனமான உயிரினங்களும் பகலில் உணவு தேடிக் கொண்டிருக்கின்றன இன்றைய உலகத்தில். ஆனால் வலிமையான மிருகங்கள் இரவில் உணவு தேடி செல்கின்றன என்பதை இந்த சமூகத்தின் மீது ஒரு சாடலாக அவர் எடுத்து வைத்திருக்கிறார். அந்த வகையில்தான் முருகன் வேட்டையாடும் போது அம்புகள் எல்லாம் தொலைந்து விடுகின்றன. இறுதியாக ஒரே அம்பு பன்றி கூட்டத்தை விரட்ட விரட்ட முடியவில்லை. அந்த இடத்தில்தான் அரசியலில் போர் இருக்கிறது, போரிலும் அரசியல் இருக்கிறது. அந்த இடத்தில்தான் முருகன் சிந்திக்கிறார். அவர் ஒரு தந்திரம் செய்கிறார். இந்த பன்றி கூட்டத்தை விரட்ட வேண்டுமானால் என்ன செய்வது? ஒரே ஒரு அம்பு மட்டும் இருக்கிறது. இதன் தலைவர் யார் என்று குறிபார்த்து அதை ஒழித்தால்தான் இந்த கூட்டம் சிதறி ஓடும் என்று அதன் தலைவன் மீது அம்பை பாய்த்து அதை மாய செய்வார். பிறகு பன்றி கூட்டம் தானாக ஓடிவிடும். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் காதலை பற்றியும் வலிமையை பற்றியும் காதலின் வலிமையை பற்றியும் அழகை பற்றியும் சாதலை பற்றியும் ஈதலை பற்றியும் அன்பை பற்றியும் அறத்தை பற்றியும் இன்றைக்கு உலகில் எடுத்து சொல்லி ஒரு இளம் திருவள்ளுவராக உருவெடுத்திருக்கிறார். அந்த இளம் திருவள்ளுவர் என்ற பட்டத்தை நீங்களே இங்கே கொடுக்கலாம் மரியாதைக்குரிய அண்ணன் சு. வெங்கடேசன் அவர்கள்.
எனவே எனவே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். ஒரு சாமியார் ஒரு ஊருக்கு போயிட்டே இருப்பார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சிருப்பார் ஒருத்தர். அந்த கடைக்காரர்கிட்ட அந்த ஞானி கேட்பார், எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு வணங்கிட்டு, நான் உங்களோட வர்றதுக்கு விரும்புகிறேன், உங்களோட இந்த மாதிரி மக்கள் பணி செய்யணும், சமூக பணி செய்யணும்பார். சரி, எப்போ வர்றீங்கன்னா, நான் ஒரு வருஷம் டைம் கொடுங்க, கொஞ்சம் கடையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வர்றேன்பார். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து அந்த ஞானி அதே மாதிரி வழக்கமாக அடுத்த ஊர் அந்த ஊருக்கு வருவார். வரும்போது அடுத்த வருஷம் பார்க்கும்போது, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரே ஒரு குழந்தை பிறக்கட்டும், அவனை கண்ணால் பார்த்துட்டு நான் உங்களோட வர்றேன்பார். அதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஞானி வருவார். ஞானி வரும்போது கடையில் அப்பா இல்லை. அப்பா இல்லைன்னொன்னே அந்த பையன் இருப்பான். பையன் வந்து, தம்பி வணக்கம், எங்கே உங்கள் அப்பா, நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்பார். ஐயா வணக்கம், எங்கள் அப்பா ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தார் உங்களோட வரணும்னு, ஆனால் திடீர்னு இறந்துட்டார் அப்படிம்பார். சரி பரவாயில்ல, இப்போ எங்கள் என்ன இப்படி ரொம்ப சமூக பணி செய்யணும்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னு சொல்லுவார். திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த கடைக்குள்ளார ஒரு நாய் நிற்கும். அப்போ அந்த சாமியார் கேட்பார், உங்கள் அப்பா எங்கேயும் போகலை, அந்த நாயை மட்டும் இந்த பக்கம் அனுப்பு அப்படிம்பார். அனுப்பினோடனே அந்த நாய் சாமியார்கிட்ட வரும், வந்து மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும். அந்த நாயை சாமியார் ஒரு தலையில் ஒரு அடி அடிப்பார். ஏன்டா நீ எத்தனை தடவை வந்து என்கிட்ட வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் இப்போ செத்தும் போயிட்ட, இப்போ நாயாக மாறிட்ட, இப்போனாலும் என்னையோட வர்றியா அப்படின்னு கேட்பார். அப்போ அந்த நாய் சொல்லும், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க, எல்லாம் நல்லபடியாக என் பையனுக்கு குழந்தை பிறந்துருச்சு, சொத்து சுகம்லாம் நிறையா தேடிட்டேன், பையன் கொஞ்சம் ஊதாரியாக இருக்கான், வீட்டை யாரும் பார்த்துக்கிறதுக்கு சரியாக இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் டைம் கொடுங்க, அந்த வீட்டை ஒழுங்காக காவல் காத்துட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்ல அந்த நாய் சொல்லும். அப்போ ஞானி சொல்லுவார், ஆனால் உன் பேராசை தீரவே இல்லை, மீண்டும் நான் உனக்கு நீ மனிதனாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு தர்றேன், நீ வந்தால் என்னையோட வருவியா அப்படின்னு கேட்பார். சரி அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஞானி அவரை மனிதராக வருவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அதுபோன்று மீண்டும் ஒரே ஒரு முறை எந்த ஜென்மம் எடுத்தாலும் இறைவன் உங்களை படைப்ப படைப்ப படைத்த இறைவன் மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன், நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்கள் என்று கேட்டால், மரியாதைக்குரிய அண்ணன் சு வெங்கடேசன் எழுதிய வேள்பாரியை படிப்பதற்காகவே எனக்கு மற்றொரு ஜென்மம் கொடு இறைவா ஆண்டவா என்று கேட்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய அற்புதமாக எழுதியிருக்கிறார். மரியாதைக்குரிய எங்கள் ஆசிரியர் துளசிதாசன் அவர்கள் யாரிடமும் எளிமையாக பழக மாட்டார்.
அப்படி பழகினாலும் கூட யாரையும் அவ்வளவு சீக்கிரம் எளிதாக பாராட்ட மாட்டார். எவ்வளவு வலிமையான ஆட்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இப்போ இங்கே வந்திருக்கவங்கெல்லாம் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தால் என்னையா எப்பயா மணி அடிப்பாங்க, அவர் இப்படி நம்மளை சாகடிச்சிட்டு இருக்காங்களேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு மணி அடிக்கிற ஒரே ஆளும் மரியாதைக்குரிய ஆசிரியர் துளசிதாசன் அவர்கள் தான். டக்குன்னு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அடிச்சு விட்டுருவார் மணியை. நல்ல வேளை இன்னைக்கு இங்கே மணி இல்லை. எனவே அந்த வகையில் மரியாதைக்குரிய அண்ணன் துளசிதாசன் அவர்களே இன்றைக்கு எங்கள் சகோதரர் வெங்கடேசன் அவர்களை பாராட்டியிருக்கிறார். உங்கள் நெஞ்சமார்ந்த பாராட்டுகளோடு அவர் மீண்டும் மீண்டும் இன்னும் நிறைய எழுதணும். சேலத்திலிருந்து ஒரு மருத்துவர் வந்திருந்தார் சென்னை விழாவுக்கு. நானும் மரியாதைக்குரிய முதல்வர் துளசிதாசன் சாரும் போகிறதாக இருந்தது. அவர் பணிச்சுமை காரணமாக வர முடியல, அந்த விழாவுக்கு போயிருந்தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அப்பொழுது ஒரு பதிவு செய்தார். நான் வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுவதை விட, மரியாதைக்குரிய சகோதரன் வெங்கடேசனை பாராட்டுவதை விட, எனது தந்தை இருந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டு இருந்தால், அவர் பாராட்டி இருந்தால், அவர் மகிழ்ந்திருந்தால், இன்னும் என் தந்தை இன்னும் பத்து ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்திருப்பார் என்று பதிவு செய்தார். அவர் முழுமையாக அந்த புத்தகத்தை படித்துவிட்டு, இன்னும் என் தந்தைக்கு ஒரு ஆயுள் காலம் பத்தாண்டு காலம் வெங்கடேசன் எழுதிய வேள்பாரியை படித்திருந்தால் அவர் வாழ்ந்திருப்பார் என்று கூறுகிறார் என்றால் அதில் எவ்வளவு அறம் இருக்கிறது, எவ்வளவு தமிழ் சமூகத்திற்கான மருந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்பதை தயவு செய்து இந்த சமூகம் பாராட்ட வேண்டும். மரியாதைக்குரிய ஆசிரியர் துளசிதாசன் அவர்கள் ஒரு பார்வையில் பள்ளியை மட்டும் நடத்துகிறவர் அல்ல. இந்த சமூகத்திற்கு எது தேவை, யாரை பாராட்ட வேண்டும், யாரை புகழ வேண்டும், யாருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு எஸ்ஆர்வியில் ஒரு பதிப்பகத்தை வைத்து மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் சார், மரியாதைக்குரிய ஐயா எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த ஞானி அவர்கள், இப்படி போன்றவர்களெல்லாம் பெருமைப்படுத்தி ஒரு பதிப்பகத்தை ஏற்படுத்தி புத்தகத்தை வெளியிட்டு கொண்டிருக்கிறவர் என்ற முறையில் வெங்கடேசனுக்கு இணையாக நாங்கள் அவரையும் இந்த மேடையில் பாராட்ட, போற்ற, அவர் பின்தொடர நாங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோம் என்பதை இந்த அவையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். எதிர்பாலினத்தின் மூலமாகத்தான் சில வசீகரங்கள் இயற்கையில் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். எதிர்பாலினத்தின் மூலமாக என்றால், எதிர்பாலினம் என்பது ஒரு எதிர்பாலின பெண் பெண்களை குறிக்கும். அதை வைத்துத்தான் இன்ற உலக அதிசயமான ஷாஜகான் அவர்கள் தாஜ்மஹாலை கட்டினார். இலங்கையில் போர் நடந்தது ஒரு எதிர்பாலினத்தின் மீது அன்பு கொண்டதன் காரணமாகத்தான் இலங்கையில் ராவணனுக்கும் ராமனுக்கும் போர் நடந்தது. இது போன்ற காதலை பற்றி, அறத்தை பற்றி, எல்லாத்தை பற்றியும் மிக விரிவாக தெளிவாக படிக்க படிக்க அவர் கூறியது போல எந்த பக்கத்தை பலாச்சுவையில் எந்த பக்கம் கரும்புல பார்த்தீங்கன்னா மேலே கூட கொஞ்சம் இதாக இருக்கும், அடிப்பக்கம் இனிக்கும். ஆனால் பலாச்சுவையின் எல்லா புறமும் இனிக்கிறதை போன்று வேள்பாரி தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் இனித்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகிறேன். அவைக்கு நன்றி.